விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாதமாக நம்மளோட சேனலில் எந்த ஒரு காணொலியும் போடலை. காரணம், நம்ம தோட்டத்தில் நிறைய வேலைகள் நடந்திருக்கு. நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்குது.
இல்லைப்பா, வண்டி வந்து இது மேலே படுதுப்பா.
நம்ம நிலத்தை சுற்றி அகழி எடுக்கிற ஒர்க் போயிட்டுருக்கு. trench எடுத்துகிட்ருக்கோம். trench எடுக்கிறதுக்கான பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன், அதில் எடுக்கிற மண் அந்த நம்மளோட கரையிலேயே போட்டு நம்மளோட வேலியோட அந்த உறுதித்தன்மையை நல்லா பலப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் கரையோட ஹைட்டுமே கொஞ்சம் உயரப்படுத்தணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில இருந்து மழை காலத்தில் உள்ளே வர தண்ணி வந்து தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வெளியில் பயிரில் அவங்க அடிக்கிற மருந்து தண்ணி நமக்குள்ளே வர வேணாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ரெண்டாவது காரணம், நம்மளோட மழை தண்ணி வந்து நம்ம தோட்டத்தை விட்டு வெளில போகக்கூடாது. அது நம்ம தோட்டத்துக்கு ட்ரென்ச்சில் தான் விழணும். ஸோ இதன் மூலமாக வந்து நம்மளோட நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நம்மளோட போர்லேயும் நம்மளுடைய கிணறுலையும் வந்து தண்ணி ரீசார்ஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் மண் அரிப்பு ஏற்படாமல் இது தடுக்கும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற trench வந்து 2க்கு 2. ஸோ 2 அடி ஹைட்டு, அதாவது ஆழம், 2 அடி அகலம் எடுத்திருக்கோம். இந்த பக்கெட் வந்து ஜென்ரலாக jcbயில் போட சொல்லும்போது நிறைய பேர் வந்து தவிர்த்தாங்க. இல்லை நாங்கள் கழட்டி மாட்டினோம், இது பெரிய வேலை, இதில் வந்து ரொம்ப எங்களுக்கு இந்த 2 அடி பக்கெட்டில் ரொம்ப வேலை இருக்காது, இப்படிலாம் நிறைய பண்ணாங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு ஆளை பிடிச்சி பண்ணிட்டோம். இது வந்து நாங்கள் பண்ணும்போது ஒரு பைப்பு கீழே போயிட்டுருக்கு வேறு ஒரு லேண்டுக்கு, எங்கள் லேண்டு மூலமாக தெரிஞ்சிருக்கு. அது தெரியாமல் உடஞ்சி அதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிது. அதையும் கொஞ்சம் அதுக்கப்புறம் அடுத்த நாள் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அரெஸ்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ கொக்கு எல்லாம் மண்புழு பூச்சி இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கு. இன்னொரு காரணம் ட்ரென்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் ஃப்யூச்சரில் வைக்கிற செடியோட இலைத்தழைகள், அப்புறம் இந்த களைச்செடிகள் பிடுங்கும்போது அதில் வர வேஸ்ட், இது எல்லாத்தையும் வந்து தூக்கி போடாமல் எரிக்காமல் இந்த குழியில் நாம் போட ஆரம்பித்தோன்னா இது நாளடைவில் வந்து ஒரு எருவாக மாற வாய்ப்பு இருக்குது. அதை நாம் எடுத்து உரமாக வந்து யூஸ் பண்ணலாம் செடிகளுக்கு.
இது ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட வேலை இருந்தது, 5 to 6 hours. அவங்க இந்த பள்ளம் எடுக்கும்போதே இந்த சைட்லலாம் வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லெவல் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த சைடில் தான் நடக்க போகிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம வேலியிலேருந்து ஒரு 3 அடி கேப் விட்டுருந்தோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம நடக்க, இன்னொன்று வந்து அந்த Kiluvei veli பக்கத்துலேயே வந்து வேறு வேறு செடிகள் நம்ம வைக்கலாம். அதாவது எக்ஸஸ் வேலியாக கொடி ஏற்றலாம். அப்புறம் வந்து இந்த நொச்சி, ஆடாதோடா இந்த மாதிரி செடிகள் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கத்தாழை இந்த மாதிரி செடிகள்லாம் இந்த ஓரத்தில், அதாவது எந்த ஒரு இடத்தையுமே நம்ம வேஸ்ட் பண்ணுறதா இப்போ இல்லை. கண்டிப்பாக எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறது சின்ன இடம்தான். அதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆக்கியபை பண்ணி யூஸ்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ அந்த trench எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10க்கு 12 ஒரு குழி ஒன்று எடுத்தோம். ஆழம் வந்து 5 அடி ஆழத்தில், 2 அடி, அதுக்கப்புறம் 5 அடி அப்படின்ட்டு ஒரு ஆழம். ஃப்ரண்ட்டில் இறங்கும்போது 2 அடி, டெப்த்து வந்து 5 அடின்ற மாதிரி. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் வந்து சின்னதாக ஒரு மீன் குட்டை மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. அது எடுக்கும்போதே தண்ணி வர ஆரம்பித்தது. ஸோ முழுமையாக எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இல்லை, இன்னும் இந்த மண்ணை எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிணறு தண்ணியாக இருந்தது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை இறங்கவே இல்லை. ஸோ அந்த தண்ணியை போட்டு க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஓரமாக கொட்டி வைங்க, நாங்கள் இது பண்ணிக்கிறோம், தள்ளிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அந்த பையன் வந்து அப்படியே கொட்ட ஆரம்பித்தான் பாருங்கள். அதில் தான் எங்களுக்கு ஒரு பெரிய வேலை ஒன்று பார்த்து விட்டான். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணி கொட்ட கொட்ட அந்த தண்ணியை ஆடி வெயிட்டுக்கு வந்து உரம் மூவ் ஆயிடுச்சு உள்ளுக்குள்ளே. அது எங்களுக்கு தெரியல. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
உரம் ஆடுது பாருப்பா.
பார்த்தீங்களா, ஒரு ஷேக் இருந்தது. எங்கள் அப்பா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அந்த பக்கமாக கொட்டுங்க, ஏன்னா ஒரே பக்கமாக கொட்டுறதுனால வெயிட்டு அந்த மண் தள்ளுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது உள்ளுக்குள்ளே தண்ணி ரொம்ப க்ளீனாக இருந்தது, ரொம்ப அழுக்காயிருச்சு. ஸோ அந்த பையன் அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டான். ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த நாள், இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங், நான் அன்றைக்கி நைட் அங்கேயே தங்கிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து தண்ணி ஃபுல்லாக ரொம்ப ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அது 2 ஃபீட்டு, அதுக்கப்புறம் உள்ள டெப்த்து வந்து 5 ஃபீட். ஸோ நாளைக்கு வந்து நம்ம தார்பாலின் மாதிரி உள்ளே போட்டு நமக்கு வீட்டுக்கு தேவையான மீன் வாங்கி விடலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ jcb வரும்போதே நம்மளுக்கு தேவையான வேலைகளை முடிச்சு வச்சுக்கணும். அதனால் வந்து அதை பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருந்தோம்னா டிராக்டர் வர சொல்லியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட லேண்டில் என்ன பிளான் பார்த்திங்கன்னா, நம்ம லேண்டை வந்து மட்டம் பண்ணணும். அதாவது தண்ணி கொட்டுச்சுன்னா, மழை பெஞ்சுதுன்னா தண்ணி எங்கேயுமே நிற்கக்கூடாது. தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ட்ரென்ச்சில் வந்து விழணும் அப்படின்றதான் நாங்கள் யோசித்து வச்சுருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த drip irrigation பைப் எல்லாமே வெளில தான் இருந்தது பனியில். இப்போ அந்த trench இல் தான் இந்த பைப்லாம் நம்ம லே பண்ண போகிறோம். ஸோ ரைட் சைடில் இருக்க trench இல் வந்து பைப்பை ஃபுல்லாக லே பண்ணி அங்கேருந்து அந்த ட்ரிப்பு வந்து நாம் வந்து கொண்டு போக போகிறோம். இந்த இடத்துல நிறைய தண்ணி பாம்பு இருக்குங்க. மழை பெஞ்சாலே தண்ணி பாம்பு நிறைய வந்துடும். எந்த கல்லை தூக்குனாலும் சரி பாம்பு இருக்கும். நிறைய கருநாகம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் பார்த்ததில்லை. ஏன்னா பக்கத்தில் பனந்தோப்பு இருக்குது, அதில் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம நிறைய இந்த தண்ணி பாம்பு தான் பார்த்துருக்கோம். ஸோ டிராக்டர் வந்தாச்சு. வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டு ஃபுல்லாக ஓட்டினாங்க. ஒரு சால் ஓட்டினாங்க ஃபுல்லாக. ஏன்னா வந்து நாம் மழை பெஞ்சு இது வரைக்கும் ஓட்டவே இல்லை. அதனால் வந்து பயங்கர களை வந்துருச்சு. ஃபுல்லாக புல் எல்லாம் பெரிய பெரிய புல்லுங்க நிறைய வந்துருச்சு. இது வந்து அப்படியே விட்டிங்கன்னா அந்த வேர் வந்து நல்லா ஆழமாக போகும். நம்ம எத்தனை வாட்டி ஓட்டினாலுமே அதுக்கப்புறம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்களா எவ்வளோ குண்டு குண்டாயிடுச்சு பார்த்தீங்களா மண்ணெல்லாம். ஃபஸ்ட்டு நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கும். மழை பெஞ்சதுக்கப்புறம் ஓட்டினதுனால இப்போது ஏன்னா கொஞ்சம் ஈரம் இருக்குது, அதனால் இப்படி இருக்குது. அன்றைக்கி ரொட்டவேட்டர் போட்டதுக்கப்புறம் நம்ம லேண்ட் இப்படி தான் இருந்தது. மேலேருந்து பார்க்கும்போது சைட்லாம் trench, ஃப்ரண்ட்டில் கிணறு, அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா trench, அப்புறம் இந்த குழி, அப்புறம் அழகாக இருந்தது. மற்ற இடம் சுற்றி வந்து நெல் போட்டிருக்காங்க. நம்ம மட்டும்தான் எதுவும் பண்ணலை இந்த வாட்டி. ஏன்னா நம்ம வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு இந்த மழைக்கு பார்த்துக்கிட்டேன். எங்கெங்கே தண்ணி நிற்கிது அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டோம். இதெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வைக்கணும். நம்ம லேட்டாக வச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா வச்சுட்டு வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம பக்கத்தில் இல்லை, நம்ம பக்கத்துலேயே இருக்கோம்னா ஏதாவதுனா டக்கு டக்குன்னு நம்ம சரி பண்ணிக்கலாம். நாம் வந்து தூரத்தில் இருக்கிறதுனால வீக்லி ட்வைஸ் அப்படி தான் வர முடியும். ஸோ அதுக்கேற்றபடி நம்ம ஃபஸ்ட்டே வந்து ப்ரீ பிளான்டாக பண்ணிக்கணும். ஸோ இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் காய விட்டுட்டு அடுத்த ஒரு 4 நாள் கழித்து இந்த 6 கலப்பை போட்டு அந்த குண்டு குண்டாக இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் உடச்சி விட்டாங்க. கொஞ்சம் லேண்ட் வந்து அப்போ ட்ரையாக இருந்தது.
இது வந்து ஃபுல்லாக ஓட்டினாங்க. ஃபுல்லாக அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டாங்க. அப்புறம் அந்த trench எடுத்து அந்த மண்ணெல்லாம் வெளில போட்டாங்களே, அதெல்லாம் இந்த மண்ணோட கலந்தாங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அந்த ஒர்க்கு நடந்தது அன்னைக்கு. செப்டிக் டேங்க்குமே நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 6-7 வாரம் வந்து இறக்கி நாங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நானும் அந்த உரம் இறக்குனவங்களும் சேர்ந்து பண்ணிட்டோம். இது பக்கத்துலேயே ஃப்ரண்ட் சைட்லேயே பண்ணிட்டோம், அதாவது நம்மளோட என்ட்ரன்ஸ்லேயே. ஏன்னா அங்கே தான் நம்மளுக்கு வந்து பாத்ரூமோட அந்த பக்கத்துலேருந்து வருது. இது வந்து அடுத்த வாரம் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா வந்து லேண்டை வந்து மட்டம் பண்ணுறதுக்கு ஒரு டிராக்டரில் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர சொன்னோம். அவர் வந்து பார்த்துட்டு, அது இதுக்கு முன்னாடி வந்தவர் வரலை, கூப்பிட்டு கூப்பிட்டு வரவே இல்லை, வரேன் வரேன்ட்டு வரவே இல்லை. சரின்ட்டு வேறு ஒருத்தரை கூப்பிட்டோம். அவர் வந்து பார்த்துட்டு இதை இன்னுமே இந்த மண்ணை வந்து சாஃப்ட் ஆக்கணும் அப்படின்ட்டு போய் ரொட்டவேட் எடுத்துன்னு வந்தார். எடுத்துன்னு வந்து சூப்பராக ஓட்டினார், அழகாக பொறுமையாக ஓட்டினார். உங்க பார்த்தீங்கன்னா தெரியும் மண் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுங்க பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி இந்த குழியுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகிடுச்சு தண்ணி. 5 அடி தாண்டி மேலே ஒரு அடிக்கிட்ட வந்துருச்சு. ஃபுல்லாக ஓட்டினார். இதோ எடுத்துகிட்டு வந்துருக்காரு பாருங்கள் இந்த அட்டாச்மெண்ட் சூப்பராக இருக்குது பார்க்கவே. மண்வெட்டி மாதிரி, பெரிய மண்வெட்டி மாதிரி. இப்போது இதை வச்சு அழகாக அவர் பண்ணார். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். என்ன நாங்கள் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓரத்தில் இருக்க மண்ணை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சென்டர் வரணும். ஸோ சென்டர் வந்து கொஞ்சம் மேடாக இருக்கணும், ரெண்டு பக்கமும் கொஞ்சம் சரிவாக இருக்கணும். ஸோ இதான் கான்செப்ட்டு. அவர் நல்லா அழுத்தி அதை அங்கேருந்து அழுத்தி எடுத்துகிட்டு வந்து இந்த சென்டர் வரும்போது லைட்டாக பொறுமையாக அப்படியே மேலே தூக்கி பரவி விட்டுருவார். ஸோ இதை ஃபுல்லாக வந்து பொறுமையாக நம்ம லேண்ட் ஃபுல்லாக பண்ணார். ரொம்ப நீட்டாக அந்த ஒர்க் இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஓரளவுக்கு பாதி பண்ணியிருக்காரு பாருங்க, கால்வாசி பண்ணியிருக்காரு இந்த சைடு மட்டும்.
இப்போ எதுக்காக நாம் இப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து மழை தண்ணி விழுந்ததுன்னா ரெண்டு சைட்லேயும் போய் விழணும். Very simple. இதுதான் இப்போதைக்கு நாங்கள் யோசித்து வச்சுருக்கிறது. நான் ஏதாவது தப்பாக பண்ணுறோன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது இதுக்கு பெட்டர் ஐடியா இருக்குனாலும் சொல்லுங்கள். மேபி இதுலேயே பெட்டர்மெண்ட் பண்ணலான்னா சொல்லுங்கள். இதுக்கு மேலே நாங்களால் எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு பெட்டர்மெண்ட் பண்ணும்போதுமே நம்மளுக்கு காஸ்ட் இன்வால்வ்டு எல்லாமே செலவு பண்ணுறோம். ஏன்னா இது எல்லாமே one time investment. First time நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செலவு பண்ணி எல்லாம் செட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்தில் ரொம்ப பெரிய செலவு இருக்காதுன்னு நம்புகிறோம். சின்ன சின்ன செலவுகள் கண்டிப்பாக வரும், நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். மரம் செடி வைக்கும்போது ஃபெயிலியர்ஸ் வரும், அது பிரச்சனை இல்லை. பட் நான் சொல்கிறது வந்து நம்ம நிலத்தை வந்து ஒரு ஒரு பிளானோடு நம்ம வந்து செட் பண்ணுறதுல இருக்கிற செலவுகள் சொல்கிறேன். தண்ணியாக இருக்கட்டும், போராக இருக்கட்டும், அப்புறம் ஃபென்சிங்காக இருக்கட்டும், இந்த லேண்டை வந்து நம்ம மட்டம் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ லேண்ட் எவ்வளோ நீட்டாக இருக்குது அழகாக அப்படின்ட்டு. அவர் ஃபுல்லாக ஓரளவுக்கு முடிச்சிட்டார், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டார். இப்போ ஃப்ரண்ட் சைடில் மட்டும் கொஞ்சம் பண்ணணும்னு இருக்கார். அதேமாதிரி நிறைய மோஸ்ட் ஆஃப் the நிறைய மண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த குழியில் வந்து அவர் ஓரமாக தள்ளிட்டார், அதாவது இந்த கிணத்துல. ஸோ கொஞ்சம் எங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஆல்மோஸ்ட் நம்ம நினச்ச மாதிரி இந்த லேண்ட் வந்து ஓரளவுக்கு ஒரு ஷேப் வந்துருச்சு. டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு இமேஜ்லேயும். அது மட்டும் இல்லாமல் நம்ம farmhouse உமே என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா சைமல்டேனியஸாக எல்லா ஒர்க்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ப்ளம்பிங் ஒர்க்லாம் நாங்களே முடிச்சிட்டோம், நானும் அப்பாவும் சேர்ந்து. ஸோ அப்பா பண்ணார், நான் கூட ஹெல்ப் பண்ணேன். இந்த தூணும் ஒரு ஒரு நாளைக்கு ஒன் டே எடுக்கும். எல்லாமே முடிச்சிட்டாரு, 4 தூணுமே முடிச்சிட்டாரு. அப்புறம் சின்ன சின்ன ஒர்க்லாம் இருக்குது. இன்னும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. ஒயரிங் பண்ணணும். இன்னும் இபி கனெக்ஷன் வாங்கலை, அதுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும். ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்னும் பே பண்ண முடியல. ப்ளம்பிங் ஒர்க்கு முடிச்சாச்சு, டேங்க்கில் தண்ணி ஏற்றியாச்சு. இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் மோட்டர்லாம் வாங்கி. ஸோ டேங்க்கில் வந்து நம்மக்கிட்ட இருக்க பெட்ரோல் மோட்டர் வச்சு எல்லாம் தண்ணிலாம் ஏற்றிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். வேறு நிறைய அப்டேட்ஸ் அடுத்த காணொலியில் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ நம்ம drip irrigation, அப்புறம் என்ன செடி வச்சுருக்கோம், இன்னும் என்னென்ன வைக்க போகிறோம், அதுக்குண்டான வேலைகள்லாம் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். இது வரைக்கும் என் காணொலி பார்த்ததுக்கு நன்றி. பாய்.